ஸோ ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் சொல்லி ஒரு நிறுவனம் சார். அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ன்ற நிறுவனம் பார்த்திங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்னா கே என் நேரு அவருடைய தம்பி என் ரவிச்சந்திரன் சொல்லி. ஏறக்குறைய அதாவது municipal administration and water supply department அந்த துறையினுடைய அமைச்சர் யார் அப்படின்னா ஐயா கே என் நேரு அவர்கள். அந்த துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணி நியமன ஆணைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸில் வந்து ஒரு பேங்க் ஃப்ராட் கேஸ் ஒன்று வந்திருக்கு. அது வந்து இடி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுது. ஸோ அதை இடி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அது கூட அந்த ரைட்ஸு அந்த டிஃப்ரெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் சர்ச்சு சர்ச் வாரண்ட்டோட போய் சர்ச் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கிடச்சிருக்கு. அந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம், ஒரு பூதாகரமான ஒரு சம்பவத்தை.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். பார்த்தீங்கன்னா சில விவசாய சங்கங்கள் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததா ஒரு நியூஸ்ல வீடியோ வந்துட்டு இருக்கு. இது உண்மையா, என்ன விஷயம் இது?
இல்லை சார், திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள், தமிழக விவசாயிகள் கம்ப்ளீட் அதிருப்தியில் இருக்காங்க சார். அதில் வந்து பரவக்கோட்டை ஊரில், தஞ்சாவூருடைய பரவக்கோட்டையில் பூங்கொடின்னு ஒரு விவசாயியை வந்து ரொம்ப டிஃபேம் பண்ணி அவங்கள வந்து ஒரு ஒரு உள்நோக்கம் கற்பித்து அதை ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டினார் சார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த பூங்கொடி அப்படின்ற அம்மா வந்து எடப்பாடியார் அவர்கள் வந்து மக்களின் நாயகனாக, இன்னைக்கு டெல்டாவினுடைய மன்னனாக, அங்கே டெல்டாவை வந்து ஏறக்குறைய அந்த டெல்டா பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக மாற்றிய ஒரே தலைவர் யாருன்னா எடப்பாடியார் அவர்கள் தான். எடப்பாடியார் வந்து அந்த மக்களுக்கு பிரச்சனைன்னு உடனே போய் சந்திக்க போகிறார். அப்போ அங்கே உள்ள விவசாயி பூங்கொடி அவர்கள் வந்து எடப்பாடியார்ட்ட என் நெல் பூரா வள வளர்ந்துருச்சு, மறுபடியும் பூத்து மணி வருது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதை உதயநிதி அவர்கள் அந்த அம்மா வந்து டிபிசிக்கே அனுப்பலை நெல்லை, அஞ்சரை ஏக்கரில் அந்த அம்மா வந்து விவசாயம் பண்ணுறாங்கன்றது உண்மை, ஆனால் டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டருக்கு வந்து அவங்களுடைய நெல் வரவே இல்லை, சும்மா நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அந்த அம்மா அவங்க அவங்களுடைய இடத்துல போய், அதாவது அவங்களுடைய வயலில் போய் நின்று உள்ளேருந்து வீடியோ போடுறாங்க. என்னன்னா என்ன அந்த அம்மாவுக்கு நடந்திருக்கு அப்படின்னா, நான் டிபிசிக்கு அனுப்பலை, உண்மைதான் நீங்கள் சொன்னது, டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டருக்கு அனுப்பலை. ஏன் அனுப்பலைன்னா, என்னுடைய கதிர் ஃபுல்லாக வளர்ந்து அறுவடையில் நிற்கும் பொழுது இப்போ கதிர் அறுத்தா ஆட்டோமேட்டிக்காக அதை மூட்டை போட்டு அதை சணல் போட்டு கெட்டி உடனே டிபிசிக்கு அனுப்பணும். ஆனால் டிபிசிலேருந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு லாரியே எதுவும் வராமல் நீ எதுக்கு இப்போ கதிர் அறுக்க போகிறேன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ.
அந்த இடத்துல உள்ள அதிகாரிகளை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சக விவசாயிகளை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதை நம்பி அந்த அம்மா இருந்திருக்காங்க. இப்போ என்னென்ன சார், அதாவது அந்த வேலையை பார்க்கணும். இப்போ அஞ்சரை ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் அறுக்கணும், கதிர் அறுக்கணும். அப்போ அந்த பத்து பேரோட கூலி, அதுக்கப்புறம் அத்தனை நெல்லுக்கும் வந்து சாக்கு வேணும், அப்புறம் அதுக்கு சணல் வேணும், அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு லாரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூடைக்கு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வர வாங்குறாங்க. அதே எடப்பாடியை சுட்டி காமிச்சாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த செலவெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு ஐம்பதாயிரம் வரும். அந்த மாதிரி ஏற்கனவே ஒன்றரை லட்ச ரூபாயை வச்சு நகையை வச்சு தான் மொத்தமும் நடவு நட்டுருக்காங்க. நடவு நட்டு அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஏ ஒன்றரை லட்ச ரூபா போச்சு. அது போக அந்த பயிரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சரை ஏக்கரில் உள்ள மொத்த பயிரும் அழிஞ்சு போச்சு மழையில்.
ம்
ரைட்டா? ஒன்றரை லட்ச ரூபாய் அழிஞ்சு போச்சு, இப்போ நகையும் மீட்க முடியாமல் என் பயிரும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்படி அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கிறவங்க இன்னும் இந்த செலவையும் கதிர இருக்கிற செலவையும் எடுத்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன், அதனால நீ அறுக்காமல் வச்சிரு. லாரி ஏறக்குறைய இருபது நாள் வரல. அப்போ அந்த லாரி வரட்டும், வந்த வரும்பொழுது சொல்கிறோம், சொல்லும் போது நீ அறுத்து கடை கடை நம்ம ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை ப்ராமிஸ் பண்ணி அந்த அம்மாவை ஏமாத்திருக்கிறாங்க சார்.
ம்
அந்த அம்மா அது தெரிஞ்ச உட்காந்து மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்து போச்சு. இதை தான் வந்து எடப்பாடியார் சொல்கிறாங்க. ஆனால் அதையும் உள்நோக்கம் கற்பிச்சா கற்பிச்சார் உதயநிதி அவர்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே வந்து ஒரு விவசாயி அவன் கஷ்டத்தை சொல்லும் பொழுது கூட அதில் ஏதாவது உள்நோக்கம் இருக்கான்னு பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஒரு மூட்டைக்கு வாங்கியிருக்காங்கன்றதை அட்ரஸே பண்ணல உதயநிதி அவர்கள். ரெண்டாயிரம் மூடைகள் எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அறுநூறு மூடைகள் எடுக்க அறுநூறு மூடைகள் கூட எடுக்கப்படலன்னு சொல்லி விவசாயிகள் சொல்றாங்க. ஏறக்குறைய விவசாயத்துக்கான வாக்குறுதிகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார். அதாவது மண் வந்து பரிசோதனை கூடம் வந்து ஒவ்வொரு அந்த ஜோனல் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸ்ன்னு இருக்கும் சார். அந்த ஜோனல் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸ் வந்து ஒரு லேப், அது வந்து மண் பரிசோ பரிசோதனைக்காக பண்ண போகிறோன்னு ஒரு வாக்குறுதி நடக்கலை.
ம்
அதே மாதிரி இடுபொருட்கள், விவசாயத்துக்கு தேவையான இடுபொருட்கள் எல்லாமே வந்து உழவன் ஊர்தி ஏதோ, அதாவது உழவனுக்கான நண்பன் ஊர்தி ஏதோ ஒரு ஊர்தியில் ஒவ்வொரு கிராமங்களுக்குமே வரும். அதில் வந்து உங்களுக்கு ஃபெர்டிலைசர்ஸு, சீட்ஸு, அந்த சீட்ஸை பாதுகாக்கிறதுக்கான எல்லா உங்களுக்கு என்ன சொல்கிறது அந்த மெடிசின்ஸு எல்லாமே கொடுப்போம். அது அப்பப்போ வரும். ஒரு ஊர்தி எங்கேயும் இங்கே போன அதை மாதிரி விவசாயிகளை நம்பி ஏமாத்துறது ரொம்ப சார் கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார். ரொம்ப விவசாயிகளுக்கான அந்த எந்திரங்கள் இருக்கும் தெரியுமா, விவசாயத்துக்கு தேவையான எந்திரங்கள், டிராக்டரு, வேறு உழவு, அது நிறைய எந்திரங்கள் இருக்கு இல்லையா? அந்த எந்திரங்களை உருவாக்குறதுக்கு ஒரு கம்பெனி, ஒரு தொழிற்பேட்டை மாதிரி அமைக்கிறோம் ஈரோட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றும் வரல. இப்படி வாக்குறுதிகள், எண்ணற்ற வாக்குறுதிகள் கொடுத்து எதுவுமே நடக்கலை. இப்படி நலிஞ்சு போனவங்களுக்கு கூட இந்த மாதிரி விவசாயிகள் நலிஞ்சு போகும்போது கூட என்ன இவ்வளோ தானே லேசாக தானே வளர்ந்துருக்கு. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் மினிஸ்டர், எந்த மினிஸ்டர் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், அவர் சொல்றாரு லேசாக வளர்ந்துருச்சு, அது எதுக்குங்க ஏதோ பெருசாக காமிச்சிக்கிட்டு இருக்கே அப்படின்ற. இதுதான் வந்து நீங்கள் அரசினுடைய மெத்தனம். இதனால கம்ப்ளீட்டாக விவசாயிகள் வந்து இன்னைக்கு அகைன்ஸ்டாக இருக்காங்க. ஒரு சில சங்கங்கள்ல திமுகவுக்கு வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு சொன்னதாக ஒரு கேள்வி சார்.
ஓகே
ஒரு சில சங்கங்கள்னா அதாவது பிரதான சங்கங்கள், டெல்டாவை உள்ளடக்கிய மிகப்பெரிய சங்கங்கள், ஒரு சில சங்கங்கள்ல தீர்மானமே போடப்பட்டதாக. இது வந்து வெளிப்படையாக இருந்தால் அந்த விவசாய சங்கத்தினுடைய தலைவர்களுக்கு பிரச்சனை வரும், அழுத்தம் வரும்ன்றதுனால அவங்க வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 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 உள்ள அவங்களுக்குள்ள இன்டர்னலாக ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு.
ஓகே.
இந்த டிஸ்கஷனில் திமுக இதுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சார்.
ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்டா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கோட்டை இப்போ அதிமுக கோட்டையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இந்த பார்வையையும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதுதான் சார் இந்த தடவை வந்து சி ஒரு ஒரு ஒரு
இல்லைன்னா இதை நீங்கள் இல்லைன்னா இதை நீங்கள் சொல்லிடுறீங்களா? இதை நான் சொன்னால் நல்லா இருக்காது. டெல்டா வந்து திமுக கோட்டை, இது கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக கோட்டை வந்தா சின்னதாக இது சொன்னீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் சார், அதாவது கொங்கு வந்து இப்போ கொங்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் அன்னைக்கு கூட ஒரு பரப்புரை எப்பவும் சொல்லுவார் சார். எடப்பாடியில் வந்து யாரோ ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு போல, எடப்பாடியில் வந்து எடப்பாடியில் நிற்கக்கூடிய எடப்பாடியார் சாரி சார் கட் பண்ணி ஓகே.
ஓகே சார், அது நான் கட் பண்ணிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஸோ அதாவது கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய கொங்கு அப்படின்றது நமக்கு தெரியும் சார். அது வந்து எடப்பாடியாரோட கோட்டை. இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவினுடைய அசைக்க முடியாத கோட்டை சார். அதில் ஒன்றுமே பண்ண முடியாது. இடையில கூட ஒரு பரப்புரை பரப்புரை எப்போ எடப்பாடியார் சொல்லுவார், அசால்ட்டாக ஒரு தக் லைஃப் மாதிரி இருக்கும் சார். அது சிம்பிளாக சொல்லுவாப்புல. என்னன்னா உங்கள் அப்பாவே வந்தாலும் முடியாது. என்னன்னா ஒரு ஏதோ அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எடப்பாடியில் பூந்து எடப்பாடியாரே நான் தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு போல. உங்கள் அப்பாவே நினைச்சாலும் முடியாது அப்படிம்பாரு. அந்த மாதிரி கொங்கை ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு டெல்டா மனநிலை, அதாவது டெல்டா மாவட்டங்களுடைய மனநிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக இன்னைக்கு வந்து ப்ரோ எடப்பாடியாராக மாறிட்டு இருக்கு. அவங்க கம்ப்ளீட்டாக வந்து இன்னைக்கு இன்கம்பண்டாக இருக்கிற இந்த அரசை, இந்த திமுக அரசை அப்புறப்படுத்தி அப்படியே ஏடிஎம்கே உள்ளே கொண்டு வரணுன்ற ஆசையில் இன்னைக்கு ஆவலில் இருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எப்படி கொங்கை கையாளுறாரோ அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்த இந்த விவசாயம், இந்த விவசாயிகளுக்கு நடந்த இந்த சீர்கேடு ஏறக்குறைய ஒரு லட்சம் ஏக்கரில் உள்ள இருபது லட்சம் டன் பயிர்கள், ஒரு லட்சம் ஏக்கருக்கு ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐநூறு கோடி டிமாண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி டிமாண்டெல்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடியார் தான் நமக்கு சரியான ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டெல்டா முழுவதும் எடப்பாடியாருடைய கோட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது சார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேவர் பெருமனார் இந்த அக்டோபர் இருபத்தி மூணு தேவர் பெருமனாருடைய அந்த ஜெயந்திக்கு எடப்பாடியார் என்ன எவ்வளோ பெரிய சம்பவம் பண்ண போறாரு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் இந்த தடவை கண்டிப்பாக வந்து, ஏன்னா இன்னைக்கு தேவர் ஓட்டு வந்து அமமுகட்டையும் ஓபிஎஸ்டியும் போய் போயிட்டதாக ஒரு பிம்பம் இருக்கு. அந்த பிம்பத்தை உடைக்கணும் அப்படின்னா அதிமுகவினுடைய அந்த அந்த தேவமார் ஜாதியை சேர்ந்தவர்கள் வந்து இன்னைக்கு இந்த தடவை எடப்பாடியார் வந்து அந்த ராமநாதபுரத்தில் உள்ள அந்த பசும்பொன்னுக்கு போய் இந்த தடவை ஒரு பெரிய சம்பவம் பண்ணணும் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக வைக்கிறாங்க. அப்படி பண்ணும் பட்சத்தில் ஏறக்குறைய அந்த பெல்ட்டும் அந்த முக்குளத்தோர் இருக்கிற பெல்ட்டும் வந்து அவருக்கான சாதகமாக மாறி. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தடவை எனக்கு தெரிய ஒரு ஒரு சின்ன மார்ஜின்லையாவது எடப்பாடியார் அவர்கள் ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கான எல்லா ஆப்ஷனும் இருக்குது சார்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக காவல்துறைக்கு வந்து இடி வந்து ஒரு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு ஊழல் ஒன்று நடந்திருக்குன்னு. தலையும் புரியல காலும் புரியல, என்ன நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க சார்.
Okay, so True Value Homes சொல்லி ஒரு நிறுவனம் சார். அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ்ன்ற நிறுவனம் பார்த்திங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது யார் அப்படின்னா கே என் நேரு அவருடைய தம்பி என் ரவிச்சந்திரன் சொல்லி. அந்த ட்ரூ வேல்யூ ஹோம்ஸில் வந்து ஒரு பேங்க் ஃப்ராட் கேஸ் ஒன்று வந்திருக்கு. அது வந்து இடி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுது. ஸோ அதை இடி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது அது கூட அந்த ரைட்ஸு அந்த டிஃப்ரெண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் சர்ச்சு சர்ச் வாரண்ட்டோட போய் சர்ச் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கிடச்சிருக்கு. அந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம், ஒரு பூதாகரமான ஒரு சம்பவத்தை, அதுவும் இந்த எலெக்ஷன் நேரத்தில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை இடி வந்து இன்னைக்கு கொடு கொடுத்துருக்குன்றதான் உண்மை. என்ன இடி சொல்லியிருக்கு அப்படின்னா, இடி தெளிவாக செக்ஷன் முப்பத்தி மூணு எஃப்எம்எல்ஏ, அதாவது மணி லாண்டரிங் ஆக்ட் பிரகாரம் இடியிலேருந்து ஒரு நீட்டாக ஒரு லெட்டர் வந்து போன திங்கக்கிழமை சிஎம்ஓ சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கு. அந்த லெட்டர் அந்த லெட்டர் அலாங் வித் லெட்டர் வந்து ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேஜஸ் டாசியர், அதாவது with lot of documents which is pertaining to the letter. அந்த லெட்டரில் உள்ள கிளைமில் பர்டைன் பண்ண லாட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸோட காப்பியும் சேர்த்து அனுப்பியிருக்காங்க. அந்த காப்பியில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஏறக்குறைய அதாவது municipal administration and water supply department அந்த துறையினுடைய அமைச்சர் யார் அப்படின்னா ஐயா கே நேரு அவர்கள். அந்த துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணி நியமன ஆணைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதில் நூற்றி ஐம்பது பணி நியமன ஆணைகள் வந்து கேஷ் டு ஜாப்ஸ்ன்ற ஸ்கீமில், அதாவது இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சத்தை கொடு அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த நூற்றி ஐம்பது பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஊழல். இன்னைக்கு ஆளும் அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் அண்ட் மாநில அரசாங்கத்தை சேர்த்து இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்சம் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வாங்கப்பட்டிருக்கு. அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி, அதாவது இடி அலகேட் பண்ணுறது யாரெல்லாம் அப்படின்னா கே நேரு அவர்களையும் கிட்டத்தட்ட அந்த அரசு துறையில் இருக்கிற ஒரு சில அதிகாரிகளையும் சேர்த்து அவங்க அலகேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு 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 எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்க சிஎம் ஆஃபீஸ்லேருந்து. சிஎம் ஆஃபீஸ்லேருந்து இன்னும் அவங்க தரப்புலேருந்து இது எக்ஸ்பிளனேஷன் போகல. இதில் இன்னொரு பியூட்டி என்ன, இது ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியாமல் நடந்திருக்குன்றதான் இன்னொரு பெரிய பியூட்டி. ஸோ இது என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தனலட்சுமி ஸ்ரீனி தனலட்சுமி ஸ்ரீனிவாசனுடைய அந்த அந்த காலேஜினுடைய அந்த கிட்னி திருட்டு மண்ணச்சநல்லூர்லேருந்து ஆ அது கிட்னி முறைகேடு அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு.
கிட்னி முறைகேடு சார், முறைகேடு சார்.
அதை ஓப்பனாக வந்து இன்னைக்கு ஏழைகள் வயிற்றுலேருந்து கிட்னி, அதாவது அதிமுக ஆட்சியில் அட்லீஸ்ட் உங்கள்கிட்ட ரெண்டு கிட்னியாக இருந்தது, இப்போ ஒரு கிட்னி தான் இருக்குன்ற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் இன்னும் காலம் தாழ்த்துறாங்க. அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் காலம் தாழ்த்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் இருக்குது. இப்போ ஏதாவது ரிவீல் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு கே நேரு ரொம்ப ஸ்ட்ராங்கான போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியே அவரோட கண்ட்ரோல் வச்சிருக்கிறாரு. ஸோ அப்படிங்கும்பொழுது அப்படியான ஒரு மனிதர் வந்து இந்த வளையத்துக்குள்ளே போயிட்டாருன்னா பிரச்சனை அப்படின்றதுனால இது ஏதோ ஒரு சமரசத்துக்காக திமுக பாஜகவை நாடி போகிறதுக்கான தேவைகள் இதை உருவாக்கி விட்டுருக்கு சார். ஆமாம்,
அதாவது திமுக பாஜக கூட்டணி வரும் மாதிரி இருக்கா?
இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க கூட்டணியில் இருக்க வாய்ப்புகளும் இருக்குது சார். ஆமாம்,
ஓகே சார், அது ஓகே சார். நேரம் தந்தமைக்கு மிக நன்றி. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி சார். ஓகே.